30 நாள் 30 வீடியோ. இன்றைக்கி வந்து அராயா குரூஸ்லேருந்து 29வது வீடியோ. அன்பு உறவுகளே, நமக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த நம்ம நண்பர் என்னென்னா, நமக்கு இந்த அரையா குரூஸ்னு இங்கே ஒரு கப்பல் நிற்கிது. அந்த கப்பலில் இஃப்தாருக்கு டிக்கெட் போட்டு கொடுத்து நம்மளை அனுப்பி வச்சுருக்காரு. அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து எதிர்பாராமல் சடன்லியாக நடந்த விஷயங்கள். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்டார், உங்களுடைய ஐடி கார்டு அனுப்புங்க அப்படின்னாரு. ஐடி கார்டு அனுப்பி விட்டேன். ஐடி கார்டு அனுப்பி விட்டோன்னே நேற்று உங்களுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னார். நான் நம்பலை. இப்போ டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த டிக்கெட்டினுடைய போர்டிங் பாஸ் அனுப்பி வச்சார். இப்போ நம்ம அதுனுடைய விளக்கமாக தான் வந்திருக்கோம். இது இப்போ எங்கே போகணும், என்ன பண்ணணும். இப்போ போர்டிங் பாஸ் நம்ம ஆல்ரெடி வாங்கிட்டோம். இப்போ வந்தோன்னா போர்டிங் பாஸ் இல்லை, பெண்களாக இருந்ததுனால நம்ம அதை எப்படின்னு எடுக்க முடியல. ஒன்றும் இல்லை, நம்ம புக்கிங் பண்ணதை காமிச்சோன்னா அவங்க போர்டிங் பாஸ் கொடுத்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நமக்காக ஒரு சின்ன கப்பல், அதுக்கு பேர் டாக்ஸிங்கிறாங்க, நிற்கிது. அதில் இதை காமிச்சோன்னா அவங்க ஒரு பேப்பர் கொடுப்பாங்களாம். அங்கே போனதுக்கப்புறம் அங்கே கப்பலில் ஒரு ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, இப்போ நம்ம இந்த போட்டில் போவோம். ஃபஸ்ட்டு அவங்க போர்டிங் கார்டு கொடுத்துட்டாங்க. போர்டிங் கார்டு கொடுத்ததுக்கப்புறம் அங்கே நிற்கிற ரெட் கலர் டாக்ஸின்னு சொன்னாங்க. அந்த டாக்ஸிக்கு போகணுமா. இப்போ அங்கே தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். நம்ம ஆல்ரெடி பயணத்தோடு தான் வந்தோம். பார்த்தா தெரியும், நம்ம பயணத்தோடு வந்திருக்கோம். இப்போ போட்டு நிற்கிது சின்ன டாக்ஸி. அதில் போயிட்டு மற்ற விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இங்கே ஒரு செக் பாயிண்ட் இருந்துச்சு. அந்த செக் பாயிண்ட் முடிஞ்சு இப்போ நம்ம வந்துட்டோம். அதாவது இந்த டாக்ஸி அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஏறி அந்த கப்பலுக்கு போகிற பிளேஸ் இருக்கான். அங்கே போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க இப்போ உள்ளே போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். I want to go up, no problem. நம்ம வந்து மேலே கேட்டிருக்கோம். இதான் கப்பலுடைய கீழ்த்தளம். அவர் பைலட்டு. நம்ம மட்டும்தான் ஏறி இருக்கோம். இப்போ டாக்ஸிக்கு மேலே உட்காந்துருக்கோம் நம்ம. இப்போ தான் மக்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. கீழே இடம் இருக்குது, மேலே இடம் இருக்குது. நம்ம வந்து வேடிக்கை பார்க்கணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து மேலே கேட்டோம். ஓகேட்டியா? அப்படி மக்கள்லாம் நிறையா வந்திருக்காங்க.
இப்போ நாங்கள் இருக்கிற இது வந்து டாக்ஸி வந்து கிளம்பிடுச்சு. அடுத்த டாக்ஸி ஒன்று வெயிட்டிங்கில் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். நண்பர்களே, நம்மளை ஒரு சிறு கப்பல், அதாவது இங்கே டாக்ஸி அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த சிறு கப்பல் நம்மளை ஏற்றிக்கிட்டு அந்த பெரிய கப்பலை நோக்கி போய்கிட்டு இருக்கு. நான் உங்களை அப்படியே கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் உங்களை காட்டுறேன். அப்படி ஃபாலோ பண்ணுங்க என்னைய. பட்டு மாஷால்லா என்னுடைய லைஃப்லேயே முதல் முறையாக ஒரு போட்லேருந்து கப்பலுக்கு போகிறது தான் ஃபஸ்ட் டைம். பட் ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் காட்டுறேன், பாருங்கள். அன்பர்களே, நம்ம ஏற்கனவே எக்ஸ்ப்ளோர் பண்ண ஒரு மஸ்ஜித் வரும். இந்த மஸ்ஜிதில் நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த மஸ்ஜிதை கிராஸ் பண்ணி தான் வண்டி போகும். நம்ம பல நாள் ஏங்கினது உண்டு, என்னென்னா இந்த மஸ்ஜிதை வந்து கடல் வியூலேருந்து எடுக்க முடியாதா அப்படின்னு. அதுக்கு ஒரு வாய்ப்பு நம்ம கிடச்சிருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நான் மஸ்ஜிதை காட்டுறேன் பாருங்க. எனக்கு முன்னாடி வர பாருங்க மஸ்ஜித். இதுதான் ஜித்தாவில் உள்ள ஃப்ளோட்டிங் மஸ்ஜித்து. இந்த மஸ்ஜித் நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். கப்பல் போட்டையும் கப்பலையும் கனெக்ட் பண்ணிட்டாங்க. நம்ம போட்லேருந்து கப்பலுக்கு இறங்க வேண்டியதான். இவ்வளவு பெரிய கப்பல் நம்மளோட லைஃப்பில் first time.
Hi, welcome to my vlog.
Okay okay, thank you.
Hello, welcome to Aroya. Welcome on board.
Welcome. Watch your step, sir.
Okay, thank you, thank you so much.
Enjoy upstairs.
Okay, thank you. அல்ஹம்துலில்லாஹ், வரவேற்பே பலமாக இருக்குது. இப்போ கப்பலுக்குள்ளே நம்ம ஏறுறோம். நம்ம வந்த போட்டை கழட்டி விட்டாச்சு. இதான் நம்ம வந்த போட்டு. நம்ம வந்த போட்டை கழட்டி விட்டாச்சு. இப்போ வந்து கப்பலுக்குள்ளே வரோம். கப்பலுக்குள்ளே ஒரு சின்ன செக்கிங் இருக்கான். இங்கே வந்து அங்கே ஃப்ளைட்டில் மாதிரியே ஒரு செக்யூரிட்டி செக் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், செக்யூரிட்டி செக் முடிச்சாச்சு. Hi, how are you?
Good.
Thank you. Security முடிச்ச லிஃப்ட்லேருந்து உள்ளே வந்துட்டோம். நம்மளை ஆறாவது மாடியில் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஆறாவது மாடியில் ரிசப்ஷன் இருக்குது. உங்களுக்கு செக்இனுக்கு பாஸ் கொடுப்பாங்க, ரூமுக்கு கீ கொடுப்பாங்க, அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னாங்க. வந்து சின்ன இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க. சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோம். எந்த நாடு, இக்காமா இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் கேட்டாங்க. பேசிக் டீட்டெயில் கொடுத்தாச்சு. இப்போ நமக்கு இவங்க தான் நமக்கு வந்து ரூம் நம்பர், இங்கே எத்தனை ஃப்ளோரு, இதெல்லாம் நமக்கு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் செக் பண்ணிகிட்ருக்காங்க.
إفطار اليوم في مطاعم الطابق السادس ومطاعم الطابق الثامن. مطاعم الطابق السادس.
இங்கே ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தேன். இப்போ நம்ம நிற்கிற தெரியும்.
And restaurants on deck 8 we have an Italian Lattuca and Meat Steakhouse.
இப்போ நம்ம ரிட்டர்ன் பண்ணோம்னா ரிட்டர்ன் வந்துடுது. அதே நம்ம இங்கிட்டு வந்தோம்னா நம்மளோட வருது.
One more time, iftar today will be in restaurants on deck 6 and deck 8.
என்னென்ன வேணாலும் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அடா பாவிகளா, அது எப்படின்னு தெரியலையே.
Restaurants on deck 6 we have for you Earth Restaurant and Fish Market Restaurant.
நம்ம நின்னோம்னா நின்றுக்குது. நமக்கு 11 ஃப்ளோரு, 11க்கு வந்துட்டோம். கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது. 11ல் ரூம் நம்பர் வந்து 596. நமக்கு ரூம் நம்பர் 596. இந்த ரூம் நம்பர் 596 தேடி இப்போ போகணும். இப்போ டீ அப்பா, இதுதான் என் கப்பலுடைய ரூம் காட்டுறமாங்க எப்படி இருக்குன்னு. நம்மளுடைய 596 ரூமுக்கு வந்துட்டோம். ரூமை வந்து கீயை வச்சு ஆக்சஸ் பண்ணிட்டோம். ரூமை திறந்துட்டோம். ரூமை திறந்து அப்படியே உள்ளே வர்றோம். ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலில், அதாவது ரூம் ரிவ்யூன்னு சொல்லுவாங்கள்ல, அது கார்டை இங்கே சொருகிடுவோம். லைட் ஆட்டோமேட்டிக் எரிய ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து இது எப்படின்னா தனியாக ரூம் கொடுத்துட்டாங்க. அதுவும் சீ சைடு ரூம் கொடுத்துருக்காங்க. ரூம் ஏறத்தாழ ஒரு 1000 ரூமுக்கு மேலே இருக்குது. நமக்கு ஒரு சின்னதாக ரூம் கொடுத்துருக்காங்க. ரூம்னா சிங்கிள் பெட்டு, ஆனால் டபுள் பேர் 100 2 பேர் தங்கிக்கலாம், அது மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க, பாத்ரூம் எப்படி, சீசைடு எப்படி, அப்படி உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அப்படி இந்த காட்டனை விளக்குனா கடல். மாஷா அல்லா மாஷா அல்லா. நம்ம எங்கே நிற்கிறோம்? கடலுக்கு மேலே 11வது மாடியில் நிற்கிறோம். அதுதான் மிதக்கும் பள்ளி, தெரியுதா? அது மிதக்கும் பள்ளி. இதெல்லாம் கொர்னிஷு, இதெல்லாம் பில்டிங்கு. நம்ம இன்னும் குளிக்கலை, ஓகேயா? முடி வெட்டிட்டோம், இன்னும் குளிக்கலை. காரணம் என்னென்னா, கப்பலில் தான் இன்றைக்கி போய் குளிப்பேன் அப்படின்னு ஒரு பிளானில் இருந்தேன். கப்பலில் குளிப்போம் சும்மாவா அப்படிங்கிறக்காக தான் எல்லாம் செட் எடுத்து வந்திருக்கு. இன்ஷால்லா குளிச்சுப்புட்டு இஃப்தாருக்கு 6ஆம் நம்பர்லேயும் 13ஆம் நம்பர்லேயும் ஃபுட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். இஃப்தார் முடிஞ்சதுக்கப்புறம் 9 மணிக்கு சர்க்கஸ்னாங்க, நிறைய ஆக்டிவிட்டினாங்க, என்டர்டெயின்மெண்ட்னாங்க, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். ஓகேயா? கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோவை. அன்பர்களே, அல்ஹம்துலில்லாஹ் ஃப்ரெஷ் ஆகிட்டாரு, ஃப்ரெஷ் ஆயாச்சு. இப்போ வந்து நமக்கு 16வது ஃப்ளோரில் தான் இஃப்தார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. பட் போய் பார்ப்போம். 18 ஃப்ளோர்லாம் போயிட்டுருக்கு. ஓகே, டைம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் இருக்குது. அதுக்கடையில் ஃபுல்லாக நான் கவர் பண்ணணும் போய். அன்புறவுகளே, 30 நாள் 30 வீடியோவில் அரையா க்ரோஸ்க்கு வீடியோ எடுக்க வந்தோம். வாங்க சொல்லிட்டாங்க. சரி வாங்க சொல்லிட்டு நான் உங்களுக்கு என்னென்னு காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க சொல்லிட்டாங்க. எப்போவுமே நம்ம இஃப்தார் எடுக்க போகிறத வந்து விளாக் பண்ணுவோம். அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ எடுக்க முடியலை. காரணம் என்னென்னா, இங்கே 90% எல்லாமே இந்த ஊருக்காரங்க உட்காந்துருந்ததுனால நம்ம அதை அவாய்ட் பண்ணிட்டோம். சங்கடமாக இருக்குது. ஏன்னா நம்ம 30 வீடியோலையுமே என்ன சாப்பாடு வச்சாங்க, யார் கொண்டு வர்றா எல்லாமே காட்டியிருப்போம். பட் இந்த வீடியோவில் அன்ஃபார்ச்சுனேட்லியாக நம்மளால் சில விஷயங்களை காட்ட முடியல. ஏன்னா இங்கே அதிகப்படியான பெண்கள் இருக்கிறதுனால நம்ம அதை தவிர்த்துக்கிட்டோம், வேறு ஒன்றும் இல்லை. சில மற்ற விஷயங்கள் இஃப்தார் முடிஞ்சதுக்கப்புறம் இஃப்தார் என்ன சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கு, என்ன சாப்பாடு கொண்டு வர்றாங்க, அதெல்லாம் நம்ம செல்ஃபாக என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். ஓகேயா? அவங்க ஒன்றும் இதுக்கு தடை போடலை. பட் இருந்தாலும் நமக்குள்ளே ஒரு சின்ன ஒரு அச்சமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அப்போ இஃப்தார் முடிஞ்சு இப்போ சாப்பாடு கொண்டு வரணும்னு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கறி குழம்பா, கறி இவங்களுக்கு மட்டும் இந்த வெண்டைக்காய் அங்கே இறங்கி தெரியல. இது வந்து பாலும் ப்ரெட்டும் போட்டு செஞ்சு ஸ்பெஷல் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு பால், ப்ரெட்டு, பாதாம் பருப்பு, முந்திரி இதெல்லாம் போட்டுருக்காங்க. சூடாக இருக்குது, ஆனால் சாப்பிட சாப்பிட கேட்குது. Ultimate taste.
அந்த சாப்பாடு எல்லா கடையும் இது காப்பாற்றிருச்சு. அன்புறவுகளே, 30 நாள் 30 வீடியோவில் 29வது வீடியோவுக்கு இன்றைக்கி நம்ம வந்து அரையா குரோஸ்க்கு வந்தோம். தனியாக வந்து ஒரு நோன்பு திறந்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். திடீர்னு திரும்பி பார்த்தேன், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நம்மளுடைய நண்பர்கள், அதை எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அவங்க இருந்தாங்க. அவங்கள்ட்ட பேசையில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சங்கடப்பட்டோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களே கேட்போம் இங்கே என்ன என்ன நடந்துச்சு, அவங்களுடைய ஃபுட்டு எப்படி இருந்துச்சு, அவங்கள்ட்ட நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலை, அவங்கள எக்ஸ்ப்ளோர் பண்ணி கேட்போம். இப்போ யாருன்னு உங்களுக்கு காட்டணும். இப்போ நம்ம பார்க்க வேண்டியவங்க இவங்க தான் சென்னை தர்பார். அவங்க அண்ணன் ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. அவங்க அண்ணன் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. அவங்களுடைய சன்னு தான் இப்போ உட்காந்துருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸ்லாம். நல்லா இருக்கீங்களா?
பேர் அண்ணன் எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ். என் பேர் ரஸா.
ஆ
அல்ஹம்துலில்லாஹ். க்ரூஸ் ஷிப் வந்து நாங்கள் ஃபேமிலியோட வந்திருந்தோம்.
சரி
ரொம்ப ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த போர்டிங்லேருந்து அந்த ஃப்ளை உள்ளார ஒரு நுழைஞ்சதுலேருந்து அந்த ரூம் சிஸ்டம்.
சரி, ஒரு நிமிஷம் குறுக்கிட்டு இருக்க மன்னிக்கவும். தலையில் சின்னத்தோடு வந்துட்டீங்களே, கடை சின்னத்தோட.
அது நான் எப்போவுமே எங்களோட பிராண்ட் வந்து நாங்கள் எப்போவுமே போட்டு தான் நான் சுற்றுவேன் எல்லா இடத்துலையுமே.
அப்படியா?
ஆமாம், அது எங்களோட அடையாளம்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ், ஆ அண்ணன் என்ன அடையாளம் அதை சொல்லுங்க.
அது எங்கள் சென்னை தர்பாரோட அடையாளம்.
அடையாளம்னு சொல்லக்கூடாது, சென்னை தர்பாரோட அடையாளம்.
சென்னை தர்பார், சென்னை தர்பார்.
ஆ சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
எஸ் எஸ் எஸ். என் தம்பி இது.
ஆ அவர் தான் லண்டனில் படிக்கிறவரா?
யா, ஆமாம் ஆமாம்.
என்ன பண்ணி லண்டன் என்ன படிக்கிறீங்க? Business management. சரி, அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள்?
நான் படித்து முடிச்சுட்டு இப்போ நான் ரெஸ்டாரண்ட் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கோம் சென்னை தர்பாரில்.
சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
எஸ், அல்ஹம்துலில்லாஹ். துவா பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே.
கேட்டாங்க என்கிட்ட, தமிழ்நாட்டு இந்த ஜித்தாவில் தமிழ் ரெஸ்டாரண்ட் யார் பெஸ்ட்டுன்னு கேட்டாங்க. அதுக்கு நான் சென்னை தர்பார் ரெஃபர் பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட்டு நம்பர் 1ல்.
அல்ஹம்துலில்லாஹ். Thank you.
அதை வந்து அப்படியே கட்டி காப்பாற்றுனீங்க.
அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், கண்டிப்பாக அதை தான் எல்லாம் அது உண்டு.
ஆமாம்.
அதுக்கு உண்டான முயற்சி தான் எப்போவுமே நாங்கள் இன்வால்வ் ஆகிருப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஆ உங்கள்கிட்ட பெரிய ப்ளஸ்ஸு குவாலிட்டி அண்ட் அட்மாஸ்பியர். ஓகேயா?
Thank you, thank you,
மக்கள் இது ரெண்டும் தான் பார்க்குறாங்க, வேலை பார்க்க மாட்டாங்க.
thank you, thank you.
ஓகேயா? அது நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள், இன்ஷால்லா நீங்கள் ஜெயிக்கலாம். சரி, அது ஒரு பக்கத்து இருக்கட்டும்.
இன்ஷா அல்லாஹ்.
இதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள்.
So far great.
ஆ
எங்கள் சாப்பாடு, இவங்களோட சர்வீஸ், எவ்வளோ ஸ்டாஃப் இருக்காங்க, மேபி 2400, எவ்வளோ 2400 ஸ்டாஃப் இருக்காங்க நினைக்கிறேன்.
2400 சார். ஸ்டாஃப்ஸ் மட்டுமே 2400 பேரா?
ஸ்டாஃப் 2500 ஸ்டாஃப் இருக்காங்களாம்.
ஆ
கெஸ்ட்டு வந்து 5000 பேர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு கெஸ்ட்டு.
ஆ
ஸோ மேசிவ் ஷிப், பெரிய ஷிப். இந்த மாதிரி நாங்கள் ஷிப்பில் வந்து இது வரைக்கும் நான் போனதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு.
ம் ம்
ஸோ நாங்கள் ஃபேமிலியோட வந்து இஃப்தார் ஒர்க்லாம் சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆனால் மறக்க முடியாத ஒரு experience.
சரி சரி.
Very good, very good, excellent.
ம் சரி சரி. இதுதான் நம்ம அண்ணன்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம். நம்ம அண்ணன் தான் சென்னை தர்பாருடைய ஃபவுண்டர்.
உங்களை பார்த்தது நமக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ். அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னாங்க, நான் ஜெத்தா ஃபுட்டு எக்ஸ்ப்ளோரில் உங்கள் சப்ஸ்கிரைபும் கூட அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. அதை நினைக்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
யதார்த்தமாக ஒரு சந்திக்கும் போது உங்களுடைய விலாகை பார்த்துருக்குறேன், சப்ஸ்கிரைபர் தான்.
சரிங்கண்ணா, அல்ஹம்துலில்லாஹ்.
ஒன்று ஒன்றையும் பார்ப்பேன் உங்களுடைய இது.
ஆ
உங்களே கூப்பிடுன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு எல்லாம் யதார்த்தமாக இங்கே சந்திக்கிற மாதிரி.
சரிங்கண்ணா. வந்து இதனுடைய
இது என் லைஃப்பில் இதான் பெஸ்ட் ஆஃப் the best.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
ஃபுட்டு ஒரு பக்கம் இருந்தால் கூட ஒரு சில ஃபுட்டு ஒரு மாதிரி அப் அண்ட் டவுனாக தான் இருக்கும் எல்லா இடத்துலையும்.
ஆமாம். ஆ ஆ ஆ
பட் இதோட அட்மாஸ்பியர் இவங்க எப்படி சொல்கிறது, இது என்னுடைய ப்ராப்பர்ட்டி கிடையாது.
சரி சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் உண்மையை சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
ஆ
இது மாதிரிலாம் இருக்குமா உலகத்தில் அப்படின்னு எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு.
சரி சரி சரி.
நல்லா இருக்குது. எல்லாருக்கும் எப்படி ஒரு சர்வீஸ் பண்ணுறாங்க.
ம்
2500 ஸ்டாஃப் ஒரு கப்பலில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ம் விஷயம் இல்லை, கண்டிப்பாக இல்லை.
ஆனால் 5500 ரூம் இருக்குது.
ம் ம்
5500 ஒரு ஒரு இப்போ 7 பேர் நாங்கள் புக் பண்ணியிருக்கோம்.
ம் 7 ரூம் கொடுக்குறாங்க.
7 ரூம் கொடுக்குறாங்க. ஒரு ரூமில் வந்து தாராளமாக 3 பேர் தங்கலாம்.
சரி சரி.
அது கடலை பார்த்து உள்ள ஒரு ரூமு. இப்படி இல்லாமல் பண்ண முடியும். உள்ள ரெக்கரேஷன், மொட்டை மாடியில் வந்து, மொட்டை மாடியில் 16வது ஃப்ளோரில் வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஜிம் இருக்குது, சோனா இருக்குது, ஸ்டீம் இருக்குது, ஜக்கூசி இருக்குது.
ம் ஆ
ஸ்விம்மிங் பூல்னால் ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல்.
ம்
நடக்கிற நடந்து அவ்வளோ தூரம் இருக்குது. ஒரு 10 விதமான restaurant. It's really worth to see.
சரி, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இல்லாமல் இருக்குங்கிறது எனக்கு லைஃப்பில் நான் ஆச்சரியப்படுறேன்.
ம்
குரூஸ் கேள்விப்பட்டிருக்கோம், the best of the best.
சரி. ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
அது நீங்கள் எங்களுடைய கஸ்டமராக வேறு இருக்கிறீங்க.
ஆ சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
நான் பார்த்துருக்கிறேன். நான் பேசுனது தான் ஃபஸ்ட் டைம் பேசுகிறோம்.
சரி சரி
It's miracle, really wonderful.
சரி, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
இது வந்து அரபிக் ஸ்வீட். இது ஒன் ஆஃப் the favourites.
ஆ
நான் யூஸ்வலாக தனூப்ல தான் வாங்குவோம் அதை.
சரி. இது வந்து அப்படி செப்பரேட்டாக கிடைக்குமா?
நாங்கள் வந்து செப்பரேட் தனூப்ல இருக்குது, தனூப்ல விற்கும் அது.
ஆ சரி சரி.
இது வந்து மில்க் அண்ட் பிரெட் வந்து லேயர் பண்ணி ஒரு பேசிக்லி லசானியா மாதிரி, பட் ஆனால் லசானியா ஸ்டைலில் ஒரு டெசர்ட் செஞ்சுருப்பாங்க.
ம் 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 ம்
அது இல்லை பால்லாம் மேலே ஊற்றி பிஸ்தாஷு நட்ஸ் போட்டிருக்கோம், இந்த எவாப்ரேட்டட் மில்க்கு, அப்புறமேல திராட்சை இதெல்லாம் போட்டு நல்லாயிருக்கும்.
ஆ ம் உம் அலி, okay.
இது பேர் வந்து உம் அலி. உம் அலி one of the best dessert இது. சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ம் ரொம்ப விரும்பினீங்க.
I love it.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.